அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்றிட்டங்களும். இந்த ஆய்வின் நோக்கமானது காலத்திற்கேற்ப காலச்சூழலும் திரிபடைந்தே வருகின்றது. ஸ்ரீலங்கா அரசு தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விட்ட இனவழிப்பால் நாம் புலம்பெயர்ந்தோராக அங்குமிங்கும் சிதறி கிடக்கின்றோம். புலத்தில் மொழி புதிது, சூழல் புதிது, பண்பாடு புதிது. இருப்பினும் நாம் அதற்கேற்றவாறு எம்மை மாற்றி அச்சூழலுக்கேற்ப வாழ்ந்து வருகின்றோம். பொருண்மிய வளர்ச்சியில் பெரும்பங்கு கொண்டுள்ளது வைப்பகம். இதனை அறிந்தே இன்று தமிழீழ நிழலரசு தமிழீழ மண்ணிலே தமிழீழ வைப்பகத்தை தொடங்கியது. புலம்பெயர் மண்ணில் அனைவரும் வைப்பகத்தினை பயன்படுத்தி வருகின்றோம். உலகில் வைப்பக முறைகளை நம்மால் மட்டுமல்ல, மொழிப்புலமை பெற்றவர்களாலும் புரிந்து கொள்வதோ தெரிந்து கொள்வதோ கடினமானதாகும். நம் அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயல்பாடுகளையும் செயற்றிட்டங்களையும் அதனை கையாளும் முறைகளையும் பற்றி விளக்குவதே இவ்வாய்வின் நோக்கம் என எடுத்து தன்னுடைய ஆய்வை தொடர்ந்து பேசினார்.
பெரியவர்கள், ஆசான்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். காலத்துக்கேற்ப கால மாற்றமின்றி காலச்சூழலும் திரிபடைந்தே வருகின்றது. ஸ்ரீலங்கா அரசு தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்துவிட்ட இனவழிப்பால் நாம் புலம்பெயர்ந்தோர்.